நீங்கள் பார்த்த இந்த வீடியோ நேற்று இளைஞர் இளைஞரணி மாநாட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டான வீடியோ தான் இது. நேற்று கட்சி ஆரம்பித்து அவங்களுக்கு கூடுற கூட்டம்லாம் தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொன்ன திமுககாரங்க நேற்று நடந்த இந்த வீடியோவை பார்க்கும் பொழுது இதில் யார் தற்கொலை கூட்டம் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும்.
மற்ற மாதிரி வீட்டுக்கு போய் தூங்கிட்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி வெளியே வந்து மூஞ்ச மூடி தூங்கி டெல்லிக்கு போய் சுத்த தலைவர் கிடையாது, தலைவர். நீங்க
மாதத்துக்கு ஒரு வாட்டி வெளியே வரும்போதே திமுகவுக்கு இவ்வளோ பயம். தினமும் வெளியே வந்தால் உங்களுடைய நிலைமை, அவங்க தினமும் வெளியே வரக்கூடாது அப்படின்றதுக்கான இவ்வளவு சதி திட்டங்களை பார்க்குறீங்க.
எப்படி திருவிழா டைம்ல போட்ட கடையெல்லாம் திருவிழா முடிஞ்சோடனே எல்லா கடையெல்லாம் காணப்படும். அதே மாதிரி இந்த தேர்தல் முடிஞ்சதும் அந்த கடை அனைத்தும் காலி ஆகும். ஆனா
தேர்தல் முடிந்தும் காணாமல் போகிற கட்சிகளை பற்றி நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னா, நீங்களும் காணாமல் போய்விடுங்க அப்படின்ற பயம், நாமளும் காணாமல் போய்விடுன்றோம் அப்படின்ற பயம் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க தான் காணாமல் தானே போக போகிறாங்க, அவங்கள பற்றி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
இல்ல. இதுவரை ஒரு முறை கூட தேர்தலை வந்து சந்திக்கிறதுக்கான தைரியம் இல்லாத ஒரு கோழை கீழே மடிச்சு விட்டுட்டு எப்பெல்லாம் கேமரா ஆன் பண்றாங்களோ அப்பெல்லாம் சிஎம் சார், சிஎம் அங்கிள்.
ஒரு முறை கூட தேர்தலை சந்திக்காத விஜய் அவர்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங்கை போட்டு சிஎம் சார் இவங்க க இவங்க கேட்குற சத்தம் உங்களுக்கு காதில் கேட்குதா அப்படின்னு சும்மா வாய்ஸ் சவடால் விட்டுருக்காரு அப்படின்னு இந்த பேச்சாளர் பேசியிருக்காங்க. கட்சிக்காரங்க கதறாங்களோ இல்லையோ, நீங்கள் ரொம்ப நல்லாவே கதறீங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தலையை நிமிர்ந்து பாதையை பார்த்து நடந்தீங்கன்னா, வழியை பார்த்து நடந்தா நேரம் நடக்க முடியும். நீங்க திரு மோடியை காலையும் திரு அமித்ஷா
எடப்பாடியை பார்த்து நீங்கள் அமித்ஷா காலையும் பிரதமர் மோடி காலையும் பார்த்துட்டே நடந்து போனீங்கன்னா முட்டு சந்துக்கு தான் போவீங்க. அதே நீங்கள் தலை நிமிர்ந்து பார்த்தீங்கன்னா, தலை நிமிர்ந்து பார்த்து நடந்தீங்கன்னா நல்ல வழியில் போவீங்க அப்படின்னு மறைமுகமாக இல்லை வெளிப்படையாகவே தாக்கியுள்ளார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆனால் திமுக யாருடைய காலையும் நாங்கள் நம்பி வாழவில்லை, சொந்த காலை நம்பியே நாங்கள் வாழ்கிறோம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். இதே மாதிரி திமுக பேச்சாளர் லியோலி அவர்கள் ஒரு மீட்டிங்கில் பேசும்போது இப்படி பேசியிருக்கிறாரு.
எடப்பாடிக்கு கொடுக்குறாரு. நம்ம ஐயா வாங்க, ரொம்ப நன்றி. நல்ல வேளை கையில கொடுத்தீங்க, காலில் தடவி நிக்கிறா இருந்தா கூட நான் நச்சிருப்பேன்.
தமிழக பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்களும் சி நிர்மலா சீதாராமன் அவர்களும் தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே வழக்கமாக கொடுக்குற அல்வா தான் கிண்டி கொடுத்துருக்காங்க. இது நல்ல வேளை இந்த அல்வாவை எடப்பாடி கையில் கொடுத்தாங்க. காலில் தடவி இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் நக்கி தான் சாப்பிட்ருப்பாரு அப்படின்னு பட்டிமன்ற பேச்சாளர் லியோலி அவர்கள் பேசியிருப்பது அரசியல் வட்டாரங்கள், அதாவது ஏடிஎம் ஏடிஎம்கே அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் லியோலி அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை வெறித்தனமாக தாக்கியிருக்காரு.
பிரேக் டவுன் ஆன வண்டிக்கும் ஒரு டிரைவர் இருப்பான் பாத்தீங்களா? அதான் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே பத்து தடவை பிரேக் டவுன் ஆன வண்டி எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி அது ஏற்கனவே பத்து வருஷமாக பிரேக் டவுன் ஆகி பழுதடைஞ்சு ஒரு இடத்துல இருக்குது, அந்த வண்டியை ஓடுறதுக்கு ஒரு தலைவரா அப்படின்னு லியோலி அவர்கள் பேசியிருக்கிறார். இந்த சம்பவம் பனையூரில் நடந்த ஒரு சம்பவம். இதை நீங்கள் பார்த்துட்டு
காரை கொண்டாந்து ஃபுல்லா கார் பண்ணிடுறாங்க.
காரை பார்க், இங்க பாருங்க, காரை பார்க் பண்றாங்க. சாப்பிட்டு குப்பை ஃபுல்லா போட்டு போறாங்க. என்ன எப்படி?
இவங்க உண்மையிலேயே பாதிப்பு ஏற்பட்டு தான் பேட்டி கொடுக்குறாங்களா, இல்லை வேற யாரோ பின்னாடி பேட்டி கொடுக்க வைக்கிறாங்களா?